வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது சமீபத்தில் நான் வலைதளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு. விபூதியை நெற்றியில் அணியும் போது செய்யக்கூடாத செயல்கள் என்னங்கிற தலைப்பில் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல, அதனால் சொல்லணும்னு தோணுச்சு, உங்களுக்கும் சொல்கிறேன். முதல் செய்யக்கூடாத விஷயம்னு சொல்கிறாங்க, புகை நிற விபூதியையும் வெண்ணிற விபூதியையும் அணியக்கூடாது. தலையை கவிழ்ந்தும் நடுங்கிக் கொண்டும் வாயை திறந்து கொண்டும் பேசிக்கொண்டும் திருநீர் அணியக்கூடாது. ஒரு விரலால் கண்டிப்பாக எடுக்கவோ தரிக்கவோ கூடாது. சண்டாளர் பாவிகள் முன்னும் அசுத்த நிலத்திலும் வழிநடையிலும் பூசக்கூடாது. விபூதி அணியாதவர் முகம் சுடுகாட்டிற்கு சமம். ஒரு கையால் வாங்கிய விபூதியும் தீட்சை பெறாதவர் தந்த விபூதியும் பூசலாகாது. சுவாமியை பார்த்து கொண்டும் திருநீறு கொடுத்த ஆச்சாரியாரை பார்த்து கொண்டும் அக்னியை பார்த்து கொண்டும் ஆற்றை பார்த்து கொண்டும் பூசக்கூடாது. திரும்பி எதிர் திசையில் பார்த்து பூச வேண்டும். தீட்சை பெற்றவரும் சந்தியா காலம் தவிர மற்ற காலங்களில் உத்தூலனமாகவே பூச வேண்டும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு என்னன்னு புரியல. வலது கை பூசும்போது இடது கை இடுப்புக்கு கீழ் தொங்கக்கூடாது. விபூதி வைத்திருக்கும் கலயத்தை கவிழ்த்து எடுக்கக்கூடாது. விலக்கி வாங்கிய விபூதியை பூசக்கூடாது. விபூதியை கீழே சிந்தக்கூடாது. கொடுப்பவர் கீழாகவும் வாங்குபவர் மேலாகவும் நின்று வாங்கக்கூடாது. திண்ணை, ஆசனம், பலகை, குதிரை, சிவிகை இவற்றின் மீது அமர்ந்து வாங்கக்கூடாது. ஒருவர் திருநீர் தருகிறார் என்றால் வாங்க மறுக்கக்கூடாது. ஆலயங்களில் வாங்கிய திருநீற்றை தூண்களிலும் சிற்பங்களிலும் போட்டுவிட்டு வருவது ஆலயம் செல்லாததை விட கொடிய பாவச் செயல் என்று சொல்லி இந்த பதிவு இருந்தது. பலர் இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது. எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டி ஸ்கில்னு சொல்லலாம். திருநீர் பூசுவது எப்படி என்ன ஒரு ஆக்டிவிட்டி ஸ்கில்லாக கற்றுக் கொடுக்கலாம். வாழ்க வளமுடன்.